வணக்கம். கன்னி ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாகப்பட்டது தொழில் மாற்றங்களால் முன்னேற்றங்களும் அதிகப்படியான நற்பலன்களும் கிடைக்கும். காரணம், கிரகங்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. அந்த வகையில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்னாக சந்திராஷ்டம தினங்கள் அறிந்து கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் என்பது மிக கவனமாக நாம் இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரத்தை தொடங்கக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் நாம் ஈடுபடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த சந்திராஷ்டம நாட்களில் கொடுக்கல் வாங்கல் என்பது நீங்கள் கொடுத்தாலும் சரி அல்லது பெற்றாலும் சரி, அது ஒரு பிரச்சனையில் தான் போய் முடியும். புதிதாக தொழில் தொடங்கினா பெரிதளவு வெற்றிகளை கொடுக்காமல் மன சஞ்சலத்தை கொடுக்கும். கவனமாக செய்ய வேண்டும். சந்திராஷ்டம தினங்கள் என்பது வருகின்ற பதிமூன்றாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை இரவு ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேச ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களை மிக கவனமாக கையாண்டால் பாதகம் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, நஷ்டங்கள் இருக்காது. சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பதினைந்தாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு நான்கு மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஜென்ம ராசி, அதாவது கன்னி ராசியிலே கேது பகவான் இதனால் வரையில் இருந்து பல வகையில் உங்களுக்கு குழப்பங்களை தந்து வந்த இந்த கேது பகவானை குரு பகவான் பார்வை பெற்றதால் உங்களுடைய இயல்பான வாழ்க்கையில் பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை கொடுத்து கொண்டே இருப்பார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் சூரியன் புதன் இருவரும் இணைந்து அமருவதால் விரய பலன்களை தர வேண்டிய சூரிய பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருப்பதால் தொழில் மாற்றங்கள் இருக்கும். அதனால் முன்னேற்றங்களும் இருக்கும். பேசும் வார்த்தையால் செய்யும் தொழிலால் லாபங்கள் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் மூன்றாம் ராசியில் அமருவது என்பது முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். பாதக பலன்களாக இருக்காது, சாதக பலன்களாகவே இருக்கும். சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்து ஐப்பசி மாதத்தில் வக்கர நிவர்த்தி பெறுவதால் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் புதிதான முயற்சிகளில் வெற்றி பெறலாம். ஆனால் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று சில மாதங்களில் கண்டக சனியாக வருவதால் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். புதிதாக எதையும் செய்து பணத்தை விரயம் செய்ய வேண்டாம். யாரிடமும் வாக்குவாதம் வேண்டாம். பொறுமை கன்னி ராசிக்காரர்களுக்கு மிக அவசியம். ராகு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது பொருளாதாரத்தில் வீழ்ச்சியை கொடுப்பார். மன நிம்மதியை உங்களுக்கு குறைப்பார். சந்தோஷத்தை உங்களுக்கு குறைத்து அதிகப்படியான சங்கட பலன்களை கொடுப்பார். ஆனால் குரு பகவான் பலமாக ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் வரையில் பெரிதளவு கஷ்டம் என்று சொல்ல முடியாது. குரு பகவான் மாற்றம் பெற்றால்தான் உங்களுக்கு பாதகமாக இருக்கும். அந்த வகையில் ஐப்பசி மாதத்தில் குரு பகவானை பொறுத்தவரையில் வக்ரம் பெறுவார். வக்ரம் பெறுவதால் முழுமையாக உங்களுக்கு கெடு பலன்களை தந்து விடுவார் என்று சொல்ல முடியாது. காரணம், வக்ரம் பெற்று பின்னோக்கி செல்லும்போது உங்களுக்கு வரவேண்டிய காசு பணம், கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் சற்று தாமதமாக கிடைக்குமே தவிர முழுமையான கெடுப்பலன்களை தந்துவிட மாட்டார். குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து வக்கரம் பெறும்போது சில கஷ்டங்கள் வரும், பொறுமையாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் இதுநாள் வரையில் பத்தாம் இடத்தில் மிதுன ராசியில் இருந்தார். இம்மாதத்தில் பெயர்ச்சி பெற்று பதினோராம் ராசியில் அமர்ந்து வக்கரம் பெறுவது நற்பலன்கள் அதிகரிக்கும். நீசம் பெற்று வக்கரம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் பதினோராம் ராசியில் இருந்து வக்கரம் பெறுவதினால் எதிர்பாராத தனலாபங்களும் முயற்சிகளில் வெற்றியும் மன நிறைவும் சந்தோஷம் என்பது கட்டாயமாக இருக்கும். சொல்கின்ற பலன்கள் அதிகப்படியான நற்பலன்களை தர வேண்டும் என்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்துவிட்டால் மற்ற கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் கன்னி ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவானால் சாதக பலன்கள் கிடைக்கும் என்பதை சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.